Hi friends, welcome to my channel Last Bench voice over. நான் உங்கள் சகி. சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில காரணத்தினால என்னால் சரியாக வீடியோ போட முடியல. அதனால் எல்லாரும் என்னை மன்னிச்சு. இதுக்கப்புறம் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்டுக்காரி ஃப்ரெண்டுக்காரியோட அப்பா அம்மா ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஃப்ரெண்டுக்காரியோட அப்பா சொல்கிறாரு, அம்மாவை பார்த்து என்ன வேலை பண்ணி வச்சிட்ருக்க நீ? லோன் வாங்கி வீடு கட்டணும்னு என்ன அவசியம் இருக்குது? எதுக்காக நீ பொண்ணை இவ்வளோ அர்ஜென்ட் படுத்துற, அவசர அவசரமாக செய்யணும்னு சொல்கிற, என்ன அர்த்தம் இருக்குது இதில் அப்படின்ற மாதிரி அப்பா கோவப்படுறாரு. உடனே அம்மாவோ, காலகாலத்தில் செய்ய வேண்டியதை செஞ்சாதானே பொண்ணு செட்டில் ஆவா அப்படின்ற மாதிரி அம்மா கோவப்படுறாங்க. அப்பாவோ, நீ இப்படியே பேசிட்டே இரு, கூடிய சீக்கிரத்தில் உனக்கு எனக்கு டைவர்ஸ் தான் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அம்மாவோ அவர் கிடக்குறாரு விருடி. ஃப்ரெண்டு கறிட்டு அம்மா பேச ஆரம்பிக்கிறாங்க. சரி இப்போ என்ன பண்ணலாம் சொல்லு அப்படின்ற மாதிரி. அவளோ என்னம்மா பண்ணுறது, எனக்கு கொஞ்சம் டைம் வேணுமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. இந்த பக்கம் சினிமாக்காரியோ அவங்க அப்பா அம்மா கிட்ட சமாதானப்படுத்துற மாதிரி பேச ஆரம்பிக்கிறா. அப்பாவோ அம்மா கிட்ட, நம்ம பொண்ணு மாறிட்டா தெரியுமா, இப்பெல்லாம் உனக்கு பிடிச்ச மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் செய்கிறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே சினிமாக்காரியோ ஒரு கறித்துண்டு எடுத்து வைக்கிறா. அம்மா அதுக்கு பரவாயில்ல இப்பயாவது உனக்கு புத்தி வந்துச்சு அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க பொண்ணுக்கிட்ட நல்ல விதமாக. அப்பா இருந்துட்டு சொல்கிறாரு, உன் பொண்ணு புதுசாக வேலைக்கு போக போறா தெரியுமா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அம்மாவோ தயவு செஞ்சு இந்த சினிமா இதெல்லாம் விட்டுட்டு வெளியில வா அப்படின்ற மாதிரி பேசிட்டே இருக்காங்க. அங்கேருந்து ஒருத்தர் வேகமாக வந்து சினிமாக்காரியை பார்த்துட்டு, நீங்கள் தானே சீரியல் நடிச்சீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அம்மாவுக்கு டென்ஷன் ஆகுது. எங்கே போனாலும் இதை பற்றி பேசாமல் இருக்கவே மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. அப்பாவோ அவரை திட்டி அமுச்சு விட்டுறாரு. சரி சரி நீ இதெல்லாம் போட்டு மனசை போட்டு குழப்பிக்காத, நம்ம பொண்ணு உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லா விஷயத்தையும் பண்ண ஆரம்பிச்சிட்டா அப்படின்ற மாதிரி அம்மாட்ட சொல்லி சமாதானப்படுத்துறாரு அப்பா. ஹீரோவோட தங்கச்சி ஜிக்கியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போறா. அவளை பார்த்த உடனே நம்ம ஜிக்கியும் கண்டுபிடிச்சிடுறா, நீ தானே ஹீரோவோட தங்கச்சி அப்படின்ற மாதிரி. ஆமா அப்படின்னு சொல்றா. ஜிக்கியோ ஒரு நல்ல கூல் காஃபி எடுத்துட்டு வந்து தரான். சொல்லு என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி அவன் கேட்குறான். உடனே இவ, எங்கள் அண்ணனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் இல்லை, அதனால உன் ரெஸ்டாரண்ட்டில் கேக்கு நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டேன், அதனால தான் கேக் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் நான் கேக் வாங்கினேன் அப்படின்னா உனக்கு வியாபாரம் ஆகும்ல, அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. ஜிக்கியோ என்ன பேசிகிட்டு இருக்க நீ, ஹீரோக்காக நான் இது கூட பண்ண மாட்டேன்னா என்ன அப்படின்ற மாதிரி இவன் சொல்கிறான். இவளும் அந்த கேக்கை வாங்கிட்டு காசை கொண்டு வந்து தரா. ஜிக்கியோ என்ன பண்ணிட்டு இருக்க நீ, காசெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். உடனே தங்கச்சியோ ரொம்ப திமிரா, சும்மா வாங்குறதுக்கு நீ என்ன எனக்கு பிச்சையா போடுற அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுத்துட்டு போயிடுறா. இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. ஹீரோவோட அம்மா பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஹீரோவுக்கு பிறந்த நாள் அப்படின்றனால ஒரு ட்ரீட் வைக்கிறாங்க. அப்பா அம்மா எல்லாரும் வந்திருக்காங்க. ஹீரோவோட அம்மாவும் அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. இத்தனை நாள் என் பையனை பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி ஹீரோயினோட அப்பாவை பார்த்து சொல்கிறாங்க. உடனே அவரோ, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், ஹீரோவும் என்னோட குழந்த மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே அம்மாவும் குழந்த மாதிரி தான், ஆனால் குழந்த கிடையாது, சொந்த பையன் கிடையாது, நான் தான் அவனை பெத்தேன் புரியுதா அப்படின்ற மாதிரி அங்கேயே நோஸ் கட் பண்ணி விட்டுறாங்க. யாருக்குமே மூஞ்சியே இல்லை. வேண்டாம் வெறுப்பா அதெல்லாம் அப்படியே சகிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோட அப்பாவும் அப்படியே டைவர்ட் பண்ணுற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு. எங்கம்மா ஜிகியூ அப்படின்ற மாதிரி. உடனே நம்ம ஹீரோயினியும் ஜிகியூ பார்ட் டைமாக ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறான்ல, டைம் ஆச்சுன்னு கிளம்பிட்டான், அவனால் வர முடியாது அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்கிறா. தங்கச்சியை வாஷ்ரூமில் கை கழுவிட்டுருக்கா. ஹீரோயினி கரெக்டாக வாஷ்ரூம்க்கு வரா. ஹீரோயினியை பார்த்துட்டு தங்கச்சிக்காரி சும்மாவே இல்லாமல் வம்புழுக்கிறா. அம்மா நீயும் எங்கள் அண்ணனும் ரொம்ப இப்போ ரொம்ப க்ளோஸாக இருக்கீங்க, என்ன லவ் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி அவ கேட்குறா. உடனே ஹீரோயினியும் அப்படியே சிரிச்சிட்டு இருக்கா. தங்கச்சிக்காரிக்கு அப்படியே காண்டாயி, இந்த லவ் கிவ்வு எனக்கும் சரி எங்கள் அம்மாவுக்கும் சரி உன்னை சுத்தமாக பிடிக்காது, அதனால் இதெல்லாம் செட் ஆகாது, மறந்துரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறா. ஹீரோ வீட்டுக்கு வரான். நம்ம ஹீரோயினியும் ஜிகேயும் அவனுக்காக கேக் வாங்கி அப்படியே வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ ஜிகேயை பார்த்து, இன்னைக்கு ஹோட்டலில் நடந்தது எல்லாமே எனக்கு தெரியும், என் தங்கச்சி சார்பாக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். உடனே ஜிக்கியோ, என்ன பேசிகிட்டு இருக்க நீ, அவன் என்னோட தங்கச்சி, அதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன் விடு அப்படின்ற மாதிரி இவன் சொல்லிடுறான். ஹீரோவோ என்ன ஒரு காரணத்தினாலே நம்மளை பிரிக்கணும்னு நினச்சாலும் நம்மளால முடியாது, ஏன்னா நம்மளோட நட்பு அப்படி அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறான். ஹீரோயினியோட அப்பாவும் ஜிக்கியோட அம்மாவும் அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாமே சரியாக தான் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் உங்கள் பையனோட விஷயத்துல தான் நீங்கள் கொஞ்சம் வீக் ஆயிடுறீங்க அப்படின்ற மாதிரி அப்பா சொல்கிறாரு. உடனே ஜிக்கியோட அம்மாவும், எனக்கும் தெரியும், நான் இது எல்லாமே வேணும்னே பண்ணலை, என்னோட சூழ்நிலை, வேற என்ன பண்ண சொல்கிறீங்க நீங்கள்? அப்பாவும் என்ன அப்படி பெரிய பொல்லாத சூழ்நிலை அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இத்தனை நாள் நான் யாருக்கிட்டையுமே சொல்லாத ஒரு உண்மையை உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜிக்கியோட அம்மா அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கும் கீழே ஒரு பொண்ணு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்கள ஒரு லேடி பிடிச்சி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், அவங்கள போய் தடுக்கலான்னு போகும்போது தெரியாமல் அவங்கள தட்டி விட்டுட்டேன். அவங்க காலு ஸ்லிப்பாகி கீழே விழுந்து மண்டை உடஞ்சி அந்த ஸ்பாட்லேயே அவங்க இறந்து போயிட்டாங்க. எதிர்பாராமல் நடந்ததுனால நான் ஜெயிலுக்கு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அப்பாவுக்கு என்ன பேசுகிறீங்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. அப்போது நீங்கள் இத்தனை நாள் ஜெயிலில் தான் இருந்தீங்களா? ஏன் இதை முன்னாடியே சொல்லவே இல்லை? இவ்வளோ நாளாக ஜிகியும் உங்களை எப்படி தப்பாக நினச்சிட்டு இருந்தான்னு தெரியுமா? அட்லீஸ்ட் நீங்கள் இதை சொல்லியிருந்தாலாவது உங்கள் பையன் உங்கள் கூட ஆறுதலாக நின்று இருக்க மாட்டானா அப்படின்ற மாதிரி அப்பா ஒரு அட்வைசஸ் போடுறாரு. இந்த பக்கம் ஜிகியோட ஆண்டியும் ஜிகியும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஜிகியும் அப்படியே பேசிட்டு வெளியில் வரான். ஆண்டியும் உங்கள் அம்மா வந்தாங்கடா, காசு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஆண்டி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி, இதுக்கப்புறம் எங்கள் அம்மா பற்றி என்கிட்ட பேசாதீங்க, அவங்க சரியான சுயநலவாதி, அவங்கெல்லாம் அம்மான்னு சொல்கிறதுக்கே எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இவன் சொல்கிறான். உடனே ஆண்டியை கோவப்பட்டு, என்ன உங்கள் அம்மா பற்றி இந்த மாதிரி மோசமாக பேசிகிட்டு இருக்க, உங்கள் அம்மாவை பற்றி என்ன தெரியும் உனக்கு அப்படின்ற மாதிரி எல்லா உண்மையும் போட்டு உடச்சிட்றாங்க. இத்தனை நாள் உங்கள் அம்மா உன்னை பிரிஞ்சிருந்து இன்னொரு வாழ்க்கை தேடி போன போகலை, உங்கள் அம்மா இத்தனை நாள் ஜெயிலில் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன என்ன சொன்னீங்க ஆண்டி அப்படின்ற மாதிரி இவன் கேட்குறான். உங்கள் அம்மா ஒரு சுயநலவாதி இல்லை, அவள் அவளோட கஷ்டத்தை அவளுக்குள்ளே போட்டு புதைச்சிக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, நீ இந்த மாதிரிலாம் பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் அப்பாவோ இந்த விஷயத்த உடனே எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறாரு. ஜிகேயோட அம்மாவும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி தடுக்கிறாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு ஃபோன் வருது. ஃபோனில் ஆண்டி தான் பேசுகிறாங்க. ஜிகே கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோவும் ஹீரோயினையும் அப்படியே ஓடி வராங்க. ஐயோ இந்த விஷயம் ஜிகேக்கு தெரிஞ்சிருச்சா, அவன் எப்படி ஃபீல் பண்ணுவானோ அப்படின்ட்டு ஓடி வராங்க. பார்த்தா ஜிகியூ நல்லா கூலாக ஒரு மரத்து கீழே உட்காந்துட்டு இருக்கான். எல்லாமே நம்ம நினைக்கிற மாதிரி நடக்கிறது இல்லையே அப்படின்ற மாதிரி ஜிகியூ பேசிகிட்டு இருக்கான். ஹீரோயினியும் இப்போ தெரியுதா உங்கள் அம்மா மேலே எந்த தப்புமே இல்லைன்னு. உடனே ஹீரோவோ, எங்கள் அம்மா மாதிரிலாம் இல்லைடா உங்கள் அம்மா, பரவாயில்லடா நல்லவங்களா தான் தெரியுறாங்க அப்படின்ற மாதிரி ஹீரோவும் சொல்கிறான். இந்த பக்கம் ஃப்ரெண்டுக்காரியோட அம்மா ஃப்ரெண்டுக்காரிக்கு கால் பண்ணுறாங்க. நான் உன்னோட ரூமுக்கு போய் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வைக்கிறேன், ரொம்ப நாள் ஆச்சுலம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஃப்ரெண்டுக்காரியோ, என்னம்மா பேசிகிட்டு இருக்கீங்க, சாவி கூட அந்த ரூமுக்கு கிடையாது, எல்லாமே கைரேகை தான், என்னால் நேரில் வர முடியாதே, பரவாயில்லம்மா நீங்கள் கிளம்புங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறா. கரெக்டாக சினிமாக்காரியும் அங்கேருந்து வரா. என்ன ஆண்டி வீட்டுக்கு போகணுமா, வாங்க போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி கூட்டிகிட்டு போகிறா. இது எல்லாத்தையும் ஃபோனில் நம்ம ஃப்ரெண்டுக்காரி கேட்டுட்டு இருக்கா. ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறா. அம்மா எப்பவும் போல் ரூமை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா ரூமில் ஒரு கபோர்டில் இவ்வளோ ஒரு எக்ஸாமுக்கு படிக்க சொல்லிட்டு அம்மா படிக்க சொல்லியிருப்பாங்க. அந்த புக்கு அப்படியே இருக்குது. புதுசாக வாங்கினப்ப எப்படி இருந்ததோ அப்படியே இருக்குது. அப்போது இத்தனை நாள் நம்ம பொண்ணு இந்த புக்கை வச்சு படிக்கவே இல்லையா? அப்புறம் பெட்டுக்கு கீழே அப்படியே பார்க்குறாங்க, பீர் பாட்டிலாக கிடக்கு. இந்த பழக்கம் வேறையா அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமாக உட்காந்துட்டு இருக்காங்க சோஃபாவில். சினிமாக்காரியோ இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஃப்ரெண்டுக்கு ஒரு மெசேஜ் போட்டுடுறா, உங்கள் அம்மா ரொம்ப கோவமாக இருக்காங்க, சீக்கிரம் வாடி அப்படின்ற மாதிரி. ஃப்ரெண்டுக்காரியும் வந்துடுறா. உடனே அம்மா, என்னது இது, படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை இப்படி ஏமாத்திட்டியே, உன்னை நம்பி நம்பி நான் ஏமாந்து போயிட்டேனே அப்படின்ற மாதிரி அம்மா இந்த பக்கம் ரொம்ப கோவமாக கத்திட்டு இருக்காங்க. உடனே ஃப்ரெண்டுக்காரியோ அப்படியே ரொம்ப தைரியத்தை வரவழைச்சிட்டு, போதும் நிறுத்துங்கம்மா, சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் சொல்கிறது தான் கேட்டு கேட்டு வளர்ந்து எனக்கு என்ன பிடிக்குன்றத நானே மறந்து போயிட்டேன். இப்போ நான் போட்டிருக்க பாருங்கள் இந்த ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு நீங்கள் முடிவெடுக்கிறது மட்டும்தான் இருக்குது. நான் என்ன போடணும் என்ன சாப்பிடணும் எல்லாத்தையும் நீங்களே முடிவெடுக்கிறீங்க.
எனக்கே நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த படிப்பை படித்து வேலைக்கு போகணுன்னு சுத்தமாக எனக்கு ஐடியாவே கிடையாது. நான் இப்போ பார்த்துட்டு இருக்க வேலை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னை அதையே செய்ய விடுங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கம்மா அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவப்பட்டு கத்திட்டு இருக்கா. உடனே அம்மாவோ, நான் என்ன எனக்காகவா பேசிகிட்டு இருக்கேன், உனக்காக தானே சொல்லிட்டு இருக்கேன். சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் உனக்காக பார்த்து பார்த்து நான் ஒவ்வொன்றும் பண்ணிகிட்ருக்கேன், என்னை பார்த்து என்ன வார்த்தை பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அம்மா பதிலுக்கு பேசுகிறாங்க. உடனே இவளோ, என்ன பார்த்து பார்த்து பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க, எனக்கு பிடிச்சிருக்கா, எனக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்குன்றத கொஞ்சமாவது காதில் வாங்கியிருக்கீங்களா, இல்லை என்னை பண்ணதான் விட்டுருக்கீங்களா? ஹீரோயினியும் அவங்க அம்மாவை அப்படியே சமாதானப்படுத்துகிற மாதிரி, ஆண்டி கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவகிட்ட பேசி எக்ஸாம் எல்லாம் கிளியர் பண்ண சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அவ சொல்கிறா. உடனே ஃப்ரெண்டுக்காரியும், நான் பண்ண மாட்டேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னால் வாழ முடியாதும்மா, எனக்குன்னு ஆசை இருக்கும், அந்த பிரகாரம் தான் நான் வாழணும்னு ஆசைப்படுறேன், என்னை ஏன் போக்கிலே விட்டுருங்கம்மா அப்படின்ற மாதிரி இவ சொல்லிடுறா.
அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.